இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமை. நம்மெல்லாம் வந்து இங்கே வந்து உட்காந்து ஒரு கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். நம்ம கொள்கையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நம்ம தலைவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம எங்கே இருக்கணும்னா ஒரு பீச்லேயோ இல்லை ஒரு ரெசார்ட்லேயோ ஃபேமிலி கூட ஜாலியாக அப்படி இருக்கணும். நானும் வந்து ஒரு நைன் டு ஃபைவ் வேலைக்கு போய்கிட்டு என் ஃபேமிலியை பார்த்துட்டு நானும் அப்படியே போயிருந்திருப்பேன். இது என்ன இப்படி நடக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமானியர்களை கூட அரசியலுக்கு இழுத்து இழுத்து விட்ட பெருமை இன்னைக்கு இருக்கிற இந்த பாசிச அரசை சாரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கருத்தியலுங்கிறது ஓவர்ஃப்ளோ தான். எல்லாருக்குமே வந்து திராவிட கருத்தியல் என்னன்னு தெரியும், நம்ம எப்படி வந்தோன்ற வரலாறு தெரியும், தலைவர்களை பற்றி தெரியும். ஆனால் நம்மளுடைய கருத்தியல்னுங்கிறது நம்மளுடைய பொக்கிஷம், அது நம்மளே வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. Why do we need M K S P M of India? இது வந்து தலைவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி வெளியிட்ட புத்தகம். அதோட மொழிபெயர்ப்புகளாக ஏழு மொழிகள் நம்ம மொழிபெயர்த்தாச்சு. ஆனால் அதை வெளியிட முடியல. அது நாலு மட்டும் தான் எங்களால் வெளியிட முடிஞ்சுச்சு. அது அறிமுக உரை அப்படின்னு we Dravidians பற்றி, we Dravidians வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நம்ம ஆரம்பித்தோம். அது இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமை. நம்மெல்லாம் வந்து இங்கே வந்து உட்காந்து ஒரு கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம், நம்ம கொள்கையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நம்ம தலைவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம எங்கே இருக்கணும்னா ஒரு பீச்லேயோ இல்லை ஒரு ரெசார்ட்லேயோ ஃபேமிலி கூட ஜாலியாக அப்படி இருக்கணும். அதான் வீக்கெண்ட், அப்படி தான் நம்ம கொண்டாடணும். That is அவர் என்ன சொல்கிறது, ஒரு வாழ்வியல் முறையாக இருந்திருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி சனிக்கிழமை அதுமா கொள்கையை பற்றி பேசுகிறோம், மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஃபாசிசம் கவர்மெண்ட் இங்கே நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம வெளில எப்படி வர்றது, இதை பற்றி நம்ம அனலைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி தான் இது எப்போ நடந்துச்சுன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. ஸோ அந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த நிகழ்வு தான் இந்த we Dravidians ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. நானும் வந்து ஒரு நைன் டு ஃபைவ் வேலைக்கு போய்கிட்டு என் ஃபேமிலியை பார்த்துட்டு நானும் அப்படியே போயிருந்திருப்பேன். ஆனால் இந்த புற அழுத்தங்கள், இந்த அரசியல் அழுத்தங்கள், நமக்கு மேலே திணிக்கப்பட்ட ஒரு சில என்ன சொல்கிற திணிப்புகள்லாம் சேர்ந்து இது என்ன இப்படி நடக்குது, தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமானியர்களை கூட அரசியலுக்கு இழுத்து இழுத்து விட்ட பெருமை இன்னைக்கு இருக்கிற இந்த பாசிச அரசை சாரும். ஸோ அதனால தான் அதோட காரணத்தின் காரணமாக இந்த வீடு ஆப்ஷன் பிறந்தது காரணமே இந்த அரசாங்கம் தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பொது சமூக வலைதளங்களை களமாடக்கூடிய பல இளைஞர்கள், so many youths today, even Dhruv Rathee, Dhruv ராட்டியும் ஜாலியாக இருந்திருப்பார், ஜெர்மனியில் ஜாலியாக செட்டில் ஆகிட்டாரு, நல்ல ஃபேமிலி இருக்குது. அவர் இன்னைக்கு வந்து டெய்லி ஒரு வீடியோ போடணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா கிடையாது.
ஸோ இப்படி பல இளைஞர்களை, அதாவது நாட்டின் மீது பற்றுடைய, இந்த செக்குலர் ஃபேப்ரிக் மீது ஆர்வம் உடைய, இது வந்து இது சிதைஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு அக்கறை உடைய பல இளைஞர்களை அரசியலுக்கு இழுத்து விட்ட பெருமை இந்த பாஜக அரசை சாரும். அப்படி ஒரு அமைப்பாக தான் வீடு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உருவாச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம ஆரம்பித்தோம். இது நைன்த் இயர்னு நம்ம சொல்கிறோம். இடைப்பட்ட காலத்தில் நிறைய வேலைகள் நம்ம செஞ்சுருக்கோம். இந்த சோஷியல் மீடியா தளத்தில் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, மேக்சிமம் வந்து எப்படி நம்ம கருத்தியலை கொண்டு சேர்க்க முடியுமோ இந்தியா முழுக்கவும். அதாவது எப்படி சொல்கிறது, இது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கருத்தியலுங்கிறது ஓவர்ஃப்ளோ தான். எல்லாருக்குமே வந்து திராவிட கருத்தியெல்லாம் என்னன்னு தெரியும், நம்ம எப்படி வந்தோன்ற வரலாறு தெரியும், தலைவர்களை பற்றி தெரியும். ஆனால் நம்மளுடைய கருத்தியல்னுங்கிறது நம்மளுடைய பொக்கிஷம், அது நம்மளே வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அதை வந்து நேஷ்னல் லெவலில் கொண்டு போகணும், இல்லை ஒரு குளோபல் லெவலில் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு தாட்டு தான். இதை நான் கொண்டு போயிட்டேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. தாட்டு தான் ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க்னால வெவ்வேறு மொழிகளில் இதை நாங்கள் தொடங்கினோம். முதல்ல ஆங்கிலத்தில் தொடங்கினோம், பிறகு ஹிந்தியில் தொடங்கினோம், மலையாளத்தில் இருக்குது, தெலுங்குல இருக்குது. தெலுங்கு சோழர்கள்லாம் வந்திருக்காங்க. இப்போ Abhi Gowda is coming from Karnataka. He also attracted towards our ideology through We Dravidians தான். And we have person from Kerala sitting here. We have a representation in the last events from uh, Andhra and uh, Maharashtra, Bengal. So many places we are connected actually. So this is kind of a network we formed in a small level. இது ஓவரால் வந்து இந்தியா முழுக்க இந்த நைன் இயர்ஸில் என்னென்ன ஆயிருக்குன்னா ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்குன்னு நல்லா சொல்ல முடியும் கண்டிப்பாக. அது எங்களால் மட்டும் தான் நடந்துச்சான்னு சொல்ல முடியாது, எல்லாராலையும் நடந்துச்சு. அதில் வீ டிராவிடியன்ஸ் பார்ட்டும் ஒன்று. ஸோ ஸோ அப்படி தான் இந்த வீ டிராவிடியன்ஸ் வந்து நம்ம இந்த பொதுத்தளத்தில் எடுத்துகிட்டு வரோம். இதை ஒரு ஆண்டு விழா, ஒரு ஆனுவல் டே அந்த மாதிரி கொண்டு போகிறோம். இதில் நம்ம நிறைய புக்ஸ் வெளியிட்டிருக்கோம். அதில் முக்கியமான புத்தகம் எல்லாருக்கும் தெரியும், Why do we need M K S P M of India. இது வந்து தலைவர் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி வெளியிட்ட புத்தகம். அதோட மொழிபெயர்ப்புகளாக ஏழு மொழியில் நம்ம மொழிபெயர்த்தாச்சு. ஆனால் அதை வெளியிட முடியல. அது நாலு மட்டும் தான் எங்களால் வெளியிட முடிஞ்சிச்சு. அந்த கரெக்ஷன் ஒர்க்லாம் ரொம்ப லாங் ப்ராசஸாக இருந்ததுனால தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, இப்போ மலையாளம் வரப்போகுது, நம்ம கொஞ்ச நேரத்தில் வெளியிட போகிறோம். இதுதான் it's a brief about We Dravidians platform in social media. We are working in Facebook. Facebook தான் ரொம்ப பெரிய ஒரு ரீச் இருந்தது எங்களுக்கு. We were having one point two lakhs followers and month monthly வந்து ஒரு thirty million people we used to reach அந்த மாதிரி இருந்தோம். ஆனால் லாஸ்ட் இயர் அவங்க நம்மளை பேன் பண்ணிட்டாங்க. So we shifted to Twitter now. ட்விட்டரில் தான் இப்போ நம்ம இருக்கோம். டோட்டலாக பேன் பண்ணிவிட்டு இப்போ லாஸ்ட் டூ த்ரீ டேஸாக வந்து தே ரிலீஸ்ட் லிட்டில் பிட் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. ஒரு வருஷமாக டோட்டலாக பேன் தான் ஃபேஸ்புக்கில். எந்த விதமான ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது ஃபேஸ்புக் பேஜில். இப்போ வந்து மேபி அது ஒரு சைன் நினைக்கிறேன், இந்த கவர்மெண்ட் மாறுமோ அப்படின்ற மாதிரி ஒரு சைன் எனக்கு கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது. என்னோட பேஜும் என்னோட பர்சனல் ப்ரொஃபைலும் முடக்கப்பட்டு தான் இருக்குது. ஏன்னா எது போட்டாலும் போகாது. நான் என்ன என்னோட பர்சனல் விஷயங்கள் போட்டாலும் போகாது, கமர்ஷியல் விஷயம் போட்டாலும் போகாது, அரசியல் விஷயம் போட்டாலும் போகாது. இப்படி பல விதமான நெருக்கடிகளுக்குள்ளே தான் சோஷியல் மீடியா இன்றைக்கி இருக்குது. Thanks for coming. This is my small brief about We Dravidians. Thank you.